يلتقطه بعض السيارة إن كنتم فاعلين. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தாலாவுடைய கிருபையால் எழுநூற்றி மூன்றாவது வாரமாக தப்சீருடைய இந்த தொடர் பயான் ஆரம்பிக்கப்படுகிறது. சூரே யூசுப் என்ற அத்தியாயத்தினுடைய ஆறு ஆயத்துகள் இதற்கு முன்னால் விளக்கம் சொல்லப்பட்டுள்ளன. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய சம்பவத்தை அல்லாஹ் தாலா அஹஸ்ஸனுல் கசஸ், அழகான சம்பவம் என்பதாக வர்ணித்து சொல்லுகின்றான். பொதுவாக மாற்றான் தாய் மக்கள், ஒரு தந்தை இரண்டு தாய்கள் இருக்கும் பொழுது இருவருக்கும் குழந்தைகள் இருந்தால் ஒருவருடைய குழந்தைகள் இன்னொருவருடைய குழந்தைகளின் மீது பொறாமை கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய முதல் மனைவி லையா என்பது அவருடைய பெயர். அவருடைய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய மாமா மகள் தான் அவர். அந்த பெண்ணை திருமணம் செய்திருந்தார்கள். அந்த பெண்ணுக்கு ஆறு குழந்தைகள், ஆறு ஆண் குழந்தைகள் பிறந்தன. பெயர்களும் சரித்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது, தப்சீர்களிலே குறிப்பிடுகின்றார்கள். ருவைபீல், ஷம்ஊன், லாவா, யஹூதா, ஜபுவாவில், யஷ்ஜர் என்ற ஆறு பெயர்கள் அவர். இன்னொரு நாலு குழந்தைகள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு உரிய அடிமை பெண்கள். அவர்கள் இரு இரண்டு அடிமை பெண்கள் அவர்களுக்கு மனைவியாக இருந்தார்கள். அவர் அந்த இருவரின் மூலமாக பிறந்த குழந்தைகள் நால்வர். தான், நஃப்தாலி, ஜாத், ஆசர். இது அந்த மொழியிலே நாம் எப்படி அரபியிலே பேர் வைத்தால் அது அழகாக தெரிகின்றதோ அது போன்று அவரவர்களுடைய மொழியிலே அது அழகான பெயர்கள். இப்பொழுது லையா என்ற அந்த முதல் மனைவி இறந்து விட்டார். இரண்டாவதாக லையாவுடைய சகோதரியை திருமணம் செய்து கொண்டார்கள் ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ராஹீல் என்பது அந்த பெண்ணுடைய பெயர். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த அடுத்த ஆண்டே இன்னொரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார் அவர். புன்யாமீன் என்பது அந்த குழந்தையுடைய பெயர். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் புன்யாமீன் அவர்களும் ஒரு தாய் மக்கள்.
மீதி பத்து பேரும் அதில் இரண்டு நான்கு ஆண் குழந்தைகள், இரண்டு அடிமை பெண்களுக்கு பிறந்தவர்கள், முதல் மனைவிக்கு பிறந்தவர்கள் ஆறு பேர். ஆனால் அந்த பத்து பேரும் ஒற்றுமையாக இருந்தார்கள். இந்த ரெண்டு குழந்தைகளோடும் ஒற்றுமையாகத்தான் இருந்திருப்பார்கள். ஆனால் ஒரே ஒரு காரணம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதிகமான பாசம் வைத்திருந்தார்கள், அளவு கடந்த பாசம். அந்த பாசத்தின் காரணமாக மற்ற குழந்தைகளை அவர்கள் சரியாக கவனிப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு இருந்தது. ஆனால் ஒரு நபி அப்படி செய்ய மாட்டார். எல்லா குழந்தைகளையும் எப்படி வளர்க்க வேண்டும் என்று அல்லாஹுடைய கட்டளை இருக்கின்றதோ அந்த முறைப்படிக்குத்தான் செய்திருப்பார்கள். ஆனால் அந்த பத்து பேருக்கும் ஒரு மனக்குறை, இந்த யூசுஃபை கவனிப்பதின் காரணமாகத்தான் நம் மீது அவர் கவனம் செலுத்துவதில்லை, தந்தை கவனம் செலுத்துவதில்லை என்ற ஒரு மனோ எண்ணம் அவர்களிடத்திலே இருந்தது, தவறான எண்ணம். அதன் காரணமாக இந்த யூசுஃபை தந்தையை விட்டும் அகற்றிவிட்டால், அப்புறப்படுத்திவிட்டால் தந்தையுடைய கவனம் நம் மீது ஏற்படும், தந்தையுடைய பாசம் நம் மீது ஏற்படும் என்பதாக இவர்கள் தவறாக நினைத்தார்கள். உண்மையிலேயே ஒரு பொருளின் மீது பாசம் வைத்திருக்கும் பொழுது அந்த பொருளை அவரை விட்டும் நீக்கிவிட்டால் அந்த பாசம் இன்னொருவரின் மீது போகும் என்பது கிடையாது. உலகத்தினுடைய வழக்கம். பொதுவாக எந்த மனிதராக இருந்தாலும் சரி, எந்த பொருளின் மீது பாசமாக இருக்கின்றாரோ, அன்பாக இருக்கின்றாரோ, பிரியமாக இருக்கின்றாரோ அதை எடுத்து விட்டால் அந்த பாசம் வேறொரு இடத்திற்கு திரும்பிவிடும் என்பதெல்லாம் கிடையாது. அவர்கள் தவறாக விலகி கொண்டார்கள். ஆனால் இங்கே மாற்றாந்தாய் குழந்தைகள் என்ற கண்ணோட்டத்திலே அவர்கள் பொறாமை வைக்கவில்லை. மாறாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது தந்தை தனி கவனம் செலுத்துகின்றார் என்ற காரணத்தினால் இந்த பொறாமை ஏற்பட்டது. அதனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மட்டுமே அவர்கள் பொறாமை கொண்டார்கள். அவர்களுடன் பிறந்த புன்யாமீனின் மீது பொறாமை கிடையாது அவர்களுக்கு. அதனால் பொறாமை ரெண்டு பேர் மாற்றான் தாய் மக்களின் மீது பொறாமை என்று இருந்தால் ரெண்டு பேரையும் எடுத்துட்டு போயிருக்கணும், ரெண்டு பேரையும் அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைத்திருக்க வேண்டும். அப்படி செய்யலை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது தான் அவருடைய கண்ணோட்டம் எல்லாம். இதிலிருந்து மற்றொரு கருத்து நமக்கு தெரிவிக்கப்படுகின்றது, பொறாமை எவ்வளவு பெரிய கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது. பொதுவாகவே ஒரு மனிதருக்கு பொறாமை ஏற்பட்டுவிட்டால் அந்த பொறாமைக்காரருக்கு இலக்காகாமல் நாம் நம்மை காத்துக் கொள்வது அவசியமாகும். பொறாமைக்காரருக்கு அவனுடைய பொறாமை நம்மை ஒன்றும் செய்யாது, அவன் பொறாமை வைத்தால் அவனோடு போகட்டும், நமக்கு என்ன வந்திருக்கின்றது, நாம் நம்முடைய வேலையை பார்ப்போம் என்பதாக சொல்லி இருந்துவிடக்கூடாது. பொறாமைக்காரர்களுடைய இந்த தீங்குகளை விட்டும் காத்துக் கொள்வதற்காக வேண்டி என்ன ஏற்பாடுகள் இருக்கோ அதையெல்லாம் செய்து கொள்ள வேண்டும். அவருடைய பிடியிலே, அவருடைய பார்வையிலே, அவர்களுடைய செயல்பாடுகளிலே அகப்படாமல் நம்மை காத்துக் கொள்வது கட்டாயம் என்பதும் இந்த சம்பவத்தின் மூலமாக தெரியப்படுத்தப்படுகின்றது.
இன்னொன்று, பொதுவாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கனவு கண்ட பொழுது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், தந்தை சொன்னார்கள், யா புனைய லா தக்சுஸ் ருயாக அலா இஹ்வதிக ஃபயகீது லக கைதா. நீ கண்ட கனவை உன்னுடைய சகோதரர்களிடத்தில் சொல்லாதே, அதனால் அவர்கள் பொறாமைப்படுவார்கள், பல சூழ்ச்சிகளை செய்வார்கள் என்பதாக சொன்னார்கள். ஒரு மனிதனுக்கு ஒரு நியாமத்து கொடுக்கப்படக்கூடிய நேரத்தில் அந்த நியாமத் சில மனிதர்களுக்கு பொறாமையை ஏற்படுத்தும். அதனால தான் கொண்டிருக்க தான் பெற்றிருக்கக்கூடிய அந்த நியாமத்துகளை மறைப்பது அவசியம் என்பதை அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்தின் மூலமாக தெரியப்படுத்தினார். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார், உன்னுடைய கனவு இருக்கின்றதே அது உனக்கு கொடுக்கப்படக்கூடிய மிகப்பெரிய நியாமத், ஒரு பெரிய பாக்கியம், அல்லாஹ்வினால் கொடுக்கப்படக்கூடிய பெரிய பாக்கியம். ஏனென்றால் அந்த கனவுக்கு விளக்கம் தாயும் தந்தையும் பதினோரு சகோதரர்களும் இவர்களுக்கு சஜிதா செய்வார்கள் என்பது அதனுடைய விளக்கம். தாயும் தந்தையும் சேர்த்து சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து ஒருவருக்கு சஜிதா செய்வது என்று சொன்னால் அவர் எவ்வளவு பெரிய உயர்வான மகத்துவத்திற்குரியவராக இருக்க வேண்டும், எவ்வளவு பெரிய ஞாபகத்துகளை அல்லாஹ் தஆலா அவருக்கு கொடுத்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஞாபகத்து கொடுக்கப்படவிருக்கின்றது உனக்கு, அதனால உன்னுடைய சகோதரர்களெல்லாம் பொறாமை வைப்பார்கள், நீ அவர்களிடத்தில் சொல்லாதே என்று சொல்லித் தருகின்றார்கள். ஆனாலும் தெரிந்துவிட்டது. இங்கே ஒரு கருத்து நமக்கு விளக்கப்படுகின்றது. நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஞாமத், ஒரு பொருள், ஒரு பாக்கியம், அது பொருளாக இருந்தாலும் சரி, அல்லது குடும்பத்தினுடைய வேறு பல விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படக்கூடிய கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அழகாக இருந்தாலும் சரி, அறிவாக இருந்தாலும் சரி, திறமைகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதை பொறாமைக்காரர்களை விட்டு மறைத்து வைப்பது கட்டாயம் என்பது தெரியப்படுத்தப்படுகின்றது. அப்படி மறைப்பதின் காரணமாக பல வெற்றிகள் கிடைக்கக்கூடும் என்பதை அல்லாஹ் தஆலா இதன் மூலமாக தெரியப்படுத்துகின்றான். ஆனால் இங்கே தெரிஞ்சு போச்சு, அந்த பொறாமைக்காரர்கள் பொறாமை வைத்தார்கள், அதனால் பலவிதமான விளைவுகள் ஏற்பட்டன. இருந்தாலும் அந்த விளைவுகள் நட நடைபெற வேண்டும் என்று அல்லாஹ் தஆலாவுடைய ஏற்பாடு அது அமைந்திருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்லுகின்றார்கள், இஸ்தஈனு அலா கலாஇல் ஹவாயிஜி பிகித்மானிஹா. உங்களுடைய நியாமத், ஏதாவது ஒரு நியாமத்து கொடுக்கப்பட்டால் அந்த நியாமத்தை நீங்கள் மறைத்துக் கொள்வதின் மூலமாக உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு நீங்கள் உதவி தேடிக் கொள்ளுங்கள். ஃபைன்ன குல்லதி நியாமத்தின் மஹ்சூத், ஒவ்வொரு நியாமத்திற்கு உரியவரும் பொறாமை வைக்கப்படக்கூடியவராக இருப்பார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
நியாமத்து கிடைத்தால் அதில் பொறாமை. ஒருத்தருக்கு நல்ல அறிவு இருக்கின்றது, ஆற்றல் இருக்கின்றது, அவரை பார்த்து பலர் பொறாமைப்படுவார்கள். ஒருத்தர் ஒருவரிடத்தில் பொருள் இருக்கின்றது, அவரை பார்த்து பொறாமைப்படுவார்கள். பொறாமைப்படுவதற்கு இதுதான் இருக்க வேண்டும், இதுதான். சில காரியங்கள் இது பொறாமைப்படக்கூடியதே அல்ல என்பதாக நாம் நினைப்போம். அதை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்களும் இருப்பார்கள். அப்படி ஒரு நியாமத்து கொடுக்கப்பட்டால் அதை மறைக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸிலே சொல்லி காட்டுகின்றார்.